Hi friends, welcome to our channel Cooking Journey. இன்றைக்கி நம்ம சேனலில் 80 90களில் நம்ம விரும்பி சாப்பிட்ட பொட்டி கடை அச்சு முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். இந்த அச்சு முறுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மொறு மொறு மொறுன்னு ரொம்பவே சுவையாக இருக்குங்க. யாரெல்லாம் இந்த அச்சு முறுக்கு சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள்லாம் இந்த அச்சு முறுக்கு வந்து ஒரு ரூபாய்க்கு 4 முறுக்கு கொடுப்பாங்கங்க. நாங்கள் வாங்கி சாப்பிட்ருப்போங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் யாரெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்பீங்கன்னு சாப்பிட்ருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த முறுக்கு மொத்தமாக இருக்குங்க. பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. முதல்ல ஒரு கடாய் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. அதனுடைய கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து நல்லா இந்த தண்ணியை வந்து கொதிக்க விடுங்க. பாருங்கள், உப்பு கரையட்டும். உப்பு கரைஞ்ச உடனே இதுக்கு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. அதையும் கலந்துக்கோங்க. கலந்து இப்போ வந்து தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்குங்க. சூடான உடனே அதுக்கு ஒரு ஸ்பூன் காஞ்ச மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ தண்ணி கொதிக்குதுங்க. அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. அரிசி மாவு சேர்த்து கொஞ்சமாக எள் சேர்த்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் எள் சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் வெள்ளை எள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் கருப்பு எள் தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அப்படியே கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இறக்கி வச்சுருங்க. இப்போ வந்து ஒரு 10 நிமிஷம் சூடு ஆறட்டும். சூடு ஆறி இருக்குங்க. இப்போ எடுத்து அது மாவு அதிலோட 2 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணியை ஒரே முறையாக அதிகமாக சேர்க்காதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதுங்க. நான் இந்த வீடியோவில் காமிச்ச அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு எடுத்து வச்சிடலாங்க. இப்போ 10 நிமிஷம் முடிஞ்சிருக்குங்க. இப்போ எடுத்து நான் வந்து இது முறுக்கு உரலில் சேர்க்க போகிறேங்க. முறுக்கு உரலுக்கு எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. இது வந்து இடியாப்பத்துக்கு அடுத்து கொஞ்சம் பெரிய ஓட்டை இருக்குங்க. அந்த ஓட்டை இருக்கிற ஜல்லடையை சேர்த்துக்கோங்க. சேர்த்திங்கன்னா முறுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
பாருங்கள், இப்போது மூடி போட்டுடலாம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் சூடு பண்ணுங்க. இப்போ நல்லா எண்ணெய் சூடாயிருக்குங்க. இதை வந்து நான் ஒரு பிளேட் மேலே பிழிய போகிறேங்க. பிளேட்டு மேலே தான் பிழிஞ்சாலும் நல்லா வரும். இது கரண்டியை விட இந்த மாதிரி பிளேட்டில் வச்சு பிழியும் போது உங்களுக்கு ரொம்பவே நல்லா வருங்க. எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவு பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி மொத்தமாக தான் வரும். இது ரொம்பவே நல்லா வரும். வேகிறதும் நல்லா தான் வேகும். இது ரொம்ப மந்தமாக இருக்குன்னு நினைக்காதீங்க, நல்லாவே வெந்துருங்க. இப்போ எண்ணெய் சூடாக இருக்குங்க. எண்ணெய்க்குள்ளே சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், சேர்த்துக்கோங்க. சேர்த்து திருப்பி வெந்த உடனே திருப்பி போட்டு சுட்டு எடுத்து அருமையான நம்மளோட முறுக்கு ரெடிங்க. பொட்டிக்கடை முறுக்கு ரெடிங்க. அச்சு முறுக்கு ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட், ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோஸ்க்கு ஆதரவு கொடுங்க. இன்னும் ஹெல்த்தியான ரெசிபிஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணுறேன். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து ஒரு லைக் கொடுத்துருங்க friends. Thank you for the வாட்சிங் கைஸ்.